அப்ப இவர்கள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா இந்த லட்சுமி கடாசத்தினுடைய பூஜைகளோ லட்சுமி கடாசம் செய்யறவங்களோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள எதிரிகள், முதல்ல வீட்டுல உங்களுக்கு காணப்பட்ட எதிரிகள் வந்து அடங்கிடுவாங்க. துர் துசைகள் உங்க வீட்டை விட்டு வெளியே போயிடும். தாலி கட்டின உடனே அல்லது தாலி கட்டுவதற்கு முன்போ மூக்குத்தி என்பதை குற்றிக்கொள்ள வேண்டும். வளையலோ மாங்கல்யமோ மூக்குத்தியோ அல்லது தோடு இந்த மாதிரி வந்து எக்காரணத்து கொண்டும் தேவையில்லை என்று கலட்டி எறிந்து விடாதீர்கள்.
எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பாலமுருகன், கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ லட்சுமி கடாசம் வீட்டில் வந்து ஏன் லட்சுமி கடாசம் லட்சுமி கடாசம் என்று நாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, செல்வம் கொஞ்ச நாச்சும் நம்மளுக்கு இருக்கணும். இன்றைய காலகட்டத்தில் கொஞ்ச நாச்சும் நம்மளுக்கு செல்வங்கள் வரணும், செல்வங்கள் இருக்கணும். அப்போ அந்த லட்சுமி கடாசம் நம்ம வீட்டில் எப்பவுமே குடியிருந்து கொண்டு இருக்கும். அப்போ அந்த லட்சுமி கடாசத்தை எந்த விதத்தில் நம்ம வழிபட்டு கொண்டாடணும், எந்த மாதிரி இருந்து வழிபடணும். லட்சுமி என்பது பெண் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி, வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த லட்சுமி கடாசம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இவர்கள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா இந்த லட்சுமி கடாசத்தினுடைய பூஜைகளோ லட்சுமி கடாசம் செய்யறவங்களோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும். அப்ப லட்சுமி கடாசத்தை எப்படி செய்ய வேணும்? இப்ப லட்சுமி கடாசத்துக்குன்னு ஸ்லோகங்கள் இருக்குது. லட்சுமி நரசிம்மனுடைய ஸ்லோகங்கள் நீங்க உங்களுக்கு ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும் லட்சுமி நரசிம்மனுடைய ஸ்லோகம். இதை தினமும் மாலை நான்கு முப்பது மணி மேல் ஆறு வரும், சாயந்தரம் மாலை சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய ஒரு நேரத்துல வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையில் நீங்கள் மற்ற நாள் விட ஏதோ வாரத்திற்கு மூன்று நாளோ நான்கு நாளோ இருந்து ஒரு விளக்கு ஏற்றி, பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி லட்சுமி நரசிம்மனுடைய ஸ்லோகத்தை ஒரு நூற்றி எட்டு முறைனாச்சும் சொல்லணும். அந்த காலகட்டத்துல ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி லட்சுமி நரசிம்மரை வழிபடணும். அப்பதான் லட்சுமி நம்ம வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. ஸ்லோகங்கள் அவருடைய காது இனிமையாக இருக்கிறது, நல்ல பாட்டு கேட்கறப்ப எப்படி கேட்போமோ அந்த மாதிரி அந்த ஸ்லோகங்கள் சொல்றப்ப லட்சுமி நம்ம வீட்டிலே இருப்பா. அப்ப நீங்க நூத்தி எட்டு முறை சொல்றப்போ ஒவ்வொரு முறைக்கும் அந்த நூத்தி எட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டுங்கிற உரு ஏத்தி கொண்டே போகலாம் உங்களுக்கு. அப்ப ஜென்ரலாவே நீங்க வந்து இயற்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி உங்க வீட்டுக்குள் நிரந்தரமாக குடியிருப்பதற்கு இதை செய்யலாம். அதே போல நீங்க லட்சுமி நரசிம்மர்கள் கோயில்களுக்கு போறப்ப நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வேற எதுலையும் தீபம் ஏற்றக்கூடாது, நெய்யா இருக்கணும். வெண்ணெய் கொண்டு வச்சுட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது. நெய்யா வீட்டுல இருந்து சுத்தமான நெய்யை எடுத்துக்கொண்டு ஒரு விளக்கு ஏற்றினா கூட அந்த lakshminarasimmar கோயில்களுக்கு போய் ஒரே ஒரு விளக்கு நெய்யால் ஏற்ற வேண்டும். நெய்யால் ஏற்றி விட்டு அந்த கோயிலை இருபத்தி நான்கு முறை வலம் வர வேண்டும். மாதத்துக்கு ஒரு முறைனாச்சு இருபத்தி நாலு முறை வலம் வந்து உங்க கோரிக்கைகளை வைத்தீர்கள் என்றால் வீட்டில் உள்ள எதிரிகள், முதல்ல வீட்டுல உங்களுக்கு காணப்பட்ட எதிரிகள் வந்து அடங்கிடுவாங்க. துர் துசைகள் உங்க வீட்டை விட்டு வெளியே போயிடும். அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய கெட்ட பெயர்கள் உங்களுக்கு தடுத்து நிறுத்தப்படும். எல்லாமே ஒரு தீமையான செயல்பாடுகள் உங்க வீட்டுக்குள்ள வராது. அப்ப வீட்டுக்குள்ள அந்த தீமை செயல்பாடு வரலனாவே வீட்டுல ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த சுமங்கலிகள் ஏறக்குறைய இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால நிர்ணயத்துக்குள்ளேயே நாம யாரும் போக மாட்டேங்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்துல அந்த காலை இப்படித்தான் பெண்கள் முகம் இருக்கணும், இன்னென்ன பொருட்கள் தான் அணிய வேண்டும் அப்படின்னு இருக்குது. அப்ப பொதுவா பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் ஒரு பெண் திருமணமான பிறகு எக்காரணத்தை கொண்டும் தனது மாங்கல்யத்தை கழட்டவே கூடாது அப்படின்னு சொல்றது. அப்ப எப்படி சார் நம்ம வந்து இந்த மாங்கல்யம் இதானதுக்கு அப்புறம் கழட்டணும்? ஏதோ ஒரு மஞ்சள் கயிறு அது தொட்டு கழட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மே அதிக நேரமாக ஒரு இருபது நிமிடத்துக்குள் மீண்டும் தாலியினுடைய கோர்த்து கட்டிக்கணும். அப்ப எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய மாங்கல்யம் கீழே இறங்காத அளவுக்கு பெண்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய நெஞ்சு பகுதிக்கு கீழே வந்து மாங்கல்யம் இறங்கவே கூடாது. அப்ப இறங்குற காலத்துல இருந்துச்சுன்னா அந்த கயிறை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்குன்னு கயிறு மாற்றத்துக்குன்னு சில விதிகள் இருக்குது. அது பிரகாரம் தான் மாட்டணும், அது பிரகாரம் தான் மாத்திக்கணும். எடுத்தோம் கம்தனம் போட எடுத்தோம். இன்னைக்கெல்லாம் வந்து அந்த தங்கத்துல போடுறோம், ஃபேஷனுங்கிறது தங்கத்துல போடுறோம். தங்கத்துலங்கிறத விட ஒன்னைக்குமே சரியான மஞ்சள் கயிறு இன்னும் நல்லது உங்களுக்கு. அவங்க சு சுமங்கலிக்கு தீர்க்க சுமங்கலி என்ற பெயருக்கு அந்த மஞ்சள் கயிறு தான் பெஸ்ட். அடுத்தது இவர்கள் வந்து என்னைக்குமே ஒரு பெண் தாலி கட்டின உடனே அல்லது தாலி கட்டுவதற்கு முன்போ மூக்குத்தி என்பதை குற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஜாதகத்தை பார்த்து இடது பக்கமா வலது பக்கமா அவர்கள் ஜாதகத்தில் சொல்லும் வளர்பிறையா தேய்பிறையா என்று அதற்கு தகுந்தபடி மூக்கை குற்றிக்கொள்ள வேண்டும். மூக்கு குற்றாத எந்த பெண்களும் இருக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல பாருங்க, அது ஒரு ஒரு இதாவே நாம நினைக்கிறோம். ஆனால் அந்த மூக்குத்தி என்பது மிக மிக மதுரை மீனாட்சி அம்மனுடைய மிக பிரதானமானது மூக்குத்தி. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அம்மன் வந்து மூக்குத்தி. அப்ப பேரே மூக்குத்தி அம்மன் சொல்லி நம்ம எல்லாம் இருக்கிறோம். அப்ப இந்த நம்ம பெண் தெய்வம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூக்கு குத்தி தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம், அந்த மூக்கு குத்துறதே கிடையாது. ஆனா மூக்கு குத்துனாதான் அந்த பெண்களுடைய அந்த தீர்க்க சுமங்கலியை இன்னைக்கு என்னைக்குமே நல்லா இருக்கும். மூக்கு குற்ற வேண்டும், கூந்தலை அள்ளி முடிய வேண்டும். அதான் அள்ளி முடியிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, கூந்தலை அள்ளி முடிந்து அதை பின்னல் போட்டு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் பின்னல் போடுற இதா இருக்கிறதுனால இன்னைக்கு இவ்வளவு கலாச்சாரங்கள் மாறி இருக்குது. அதே போல கண்டிப்பாக தோடு, காதில் இரண்டு பக்கமும் தோடும், கை நிறைய கண்ணாடி வளையலும் அணிய வேண்டும். திருமணமான பெண்கள், நீங்க திருமணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சிடாதீங்க. திருமணமான பெண்கள், சுமங்கலியாக இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இந்த இவ்வளவே செய்யணும். அதே போல அதை விட சிறப்பு என்ன அப்படின்னா, தன்னுடைய கர்ப்பப்பையை பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து மெட்டி. மெட்டி அணிய வேண்டும். இன்னைக்கு மெட்டி அணியிறது கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாங்க. அந்த மெட்டி அவர்கள் உடல்நிலையை எப்படி பாதுகாக்குதுங்கிறது வந்து மருத்துவரை அணுகுங்கள். அந்த மெட்டி எவ்வளவு தூரம் உங்க கர்ப்பப்பையை பாதுகாக்குதுங்கிறது இது யாரு இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல பெண்கள் செய்யறது இல்லை. கண்டிப்பா செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு அதை பத்தி தெரியாது. எதிர்காலத்துல வந்து பின்னாடி உங்க உடல்நிலை பாதிக்கிறப்ப அப்ப அந்த தெரியும், அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி போட்டிருந்தா இது பாதிச்சிருக்காது அப்படின்னு. மெட்டி அணிவதில் சிறப்பு. மிக மிக பெண்கள் வந்து மெட்டி தான் முதல் முதல்ல கல்யாணம் ஆன முதல்ல நான் கல்யாணம் ஆகி தன்னுடைய இப்ப இந்த உலகத்தை விட்டு செல்லும் வரை அந்த மெட்டி உங்க காலில் இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் திருமணமான பெண்களுடைய மிக மிக அடையாளமும் கூட, அவர்கள் உடல்நிலையை பாதுகாக்கிறதும் கூட. என்னைக்குமே அவங்க பாத பாதத்தை பார்க்க பாதுகாக்கக்கூடிய முதல் பொருளாக மெட்டி, இரண்டாவது தான் செருப்பு வரும். அப்ப அந்த பெண்கள் வந்து மெட்டி அணிந்து இருக்க வேண்டும். இதையெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் எந்த நேரத்திலுமே கழட்டி இது பண்ணி விடக்கூடாது. போட்டுக்கிட்டு இருந்து நான் கழட்டி போட்டுட்டேன், ரொம்ப நாளா போட்டுட்டு அது கால் ஊர்த்து மெட்டி கழட்டி போட்டுட்டேன்னா சொல்லவே கூடாது. கண்ணாடி வளையல்கள் அணியுதுன்னா கண்டிப்பா கண்ணாடி வளையல் ஒவ்வொரு விடையும் விலையிலும் உடையும் காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும். அதனாலதான் புது பெண்கள் கண்ணாடி வளையலை பார்த்து அந்த ஓசை கேட்கிறப்ப அந்த குழந்தைகளுக்கு அந்த ஓசை ஒரு மெல்லியதாகவும் அதனுடைய வளர்ச்சிக்கு உதவும், மூளை வளர்ச்சிக்கு உண்டானது உண்டு அந்த வளையல் சத்தம். அந்த வளையல் சத்தத்தினுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி பெண்கள் வந்து sumangali பெண்கள் அவர்கள் வளையலோ மாங்கல்யமோ மூக்குத்தியோ அல்லது தோடு இந்த மாதிரி வந்து எக்காரணத்து கொண்டும் தேவையில்லை என்று கலட்டி எறிந்து விடாதீர்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் லட்சுமியை வெளியே தள்ளி விடுவீர்கள். எனக்கு வேண்டாம், லட்சுமியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி விடுற மாதிரி ஒரு கடவுள் அந்த மாதிரி எடுத்து வரோம். அந்த மாதிரி இது பண்ணக்கூடிய லட்சுமிகள் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படைகிறதுக்கும் உங்க மேலும் பொருளாதாரம் சிறப்படைகிறதுக்கும் இந்த மாதிரி லட்சுமி கடாசத்துடைய சின்ன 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 சின்னதா நீங்க செஞ்சிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டில் என்னைக்கும் செல்வ செழிப்பும் செல்வ வளனுடன் எதிர்கால சந்ததிகள் நல்லா இருக்கணும். நீங்களும் சரி, உங்க எதிர்கால சந்ததிகளும் சரி நல்லா இருக்கணும்னு தான் நம்ம இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்திருக்கிறோம். அப்ப அந்த சந்ததிகளும் சேர்ந்து நல்லா இருக்கணும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் சந்ததிகளும் சரி நீங்களும் சரி சிறப்பாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.